சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனாவும் கார்த்தியும் தனியாக நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கதிர் ஜூஸ் எடுத்துட்டு போறாங்க. என்ன கார்த்திக் சார் தனியாக நின்று பேசிட்டு இருக்கீங்களோ? அடச்சி வந்துட்டானா, இவனுக்கு இங்கே என்ன வேலைன்னு நினைக்கிறாங்க தனா. என்ன கார்த்திக் சார் புடவையெல்லாம் பிடிச்சி விளையாடுறீங்களே, நீங்கள் எடுத்து கொடுத்த புடவை அவ்வளோ சூப்பராக இருக்கான்னு கேட்குறாங்க கதிர். ஏய் நாங்கள் என்னமோ பண்ணுறோம், உனக்கு என்னடா இங்கே வேலை, முதல்ல போடாங்கிறாங்க. ஜூஸ் கொண்டு வந்தேன், ஜூஸ் எடுத்துக்கோங்கிறாங்க. ஜூஸ் எடுத்துக்கிட்டா நீ போயிடுவியான்னு கேட்குறாங்க தனம். ஆமாம் ஜூஸை கொடுத்துட்டா எனக்கு இங்கே என்ன வேலை, நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க கதிர்.
இவனை
எப்படியாவது வெறுப்பேற்றணுமே, எப்படி வெறுப்பேற்றலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு தனா சொல்கிறாங்க, டே இங்கே பாத்தியாடா எனக்காக கார்த்திக் சார் எப்படி ஒரு புடவை எடுத்து கொடுத்துருக்காருன்னு, அதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச கலர்ல புடவை எடுத்து கொடுத்துருக்காரு.
எனக்கு
பிடிச்ச கலரே தான் அவருக்கும் பிடிச்சிருக்கான். எங்களுக்குள்ள எப்படி ஒரு டேஸ்ட் பார்த்தியா, எவ்வளோ ஒரு ஒத்துமையை, எங்க ஒத்துமையை நீ பிரிக்க பார்க்கணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு முட்டாள்டாங்கிறாங்க தனம். ஆமாமா தனம் முட்டாள் தான், வடிகட்டுன முட்டாள் அப்படின்னு கதிர் கார்த்தியை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க.
டே
கட்டிக்க போறவங்க கையால மொத மொத புடவை வாங்கி நான் கட்டியிருக்கேன். எனக்காக அவர் எடுத்து கொடுத்த புடவையை நான் கட்டியிருக்கும் போது அப்படியே அவரே என்னை ஹட் பண்ணியிருக்கிற மாதிரியே இருக்குடா. தனா சொல்லி முடிச்சதுமே கார்த்தி தனாவையும் கதிரையும் யோசிச்சு பார்க்கறாங்க. அடச்சின்னு நினைக்கிறேன், அப்படின்னா இந்த புடவையை எடுத்து கொடுத்தவர் உன்னையே ஹட் பண்ணியிருக்கிற மாதிரியே உனக்கு தோணுதோ அப்படின்னு கதிர் கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க.
ஓஹோ அப்படி
கார்த்திக் சார் தனா என்ன சொன்னா பாத்தீங்களான்னு கேட்குறாங்க கதிர்.
டே டே
அது மட்டும் இல்லடா, இதா அவர் எனக்காக வாங்கி கொடுத்துட்ட வளையல் என் கையில போட்டிருக்கேன் பாரு, இந்த வளையல பார்க்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் கையோட கை கோர்த்து சேர்ந்து போற மாதிரியே இருக்குடாங்கிறாங்க தனா. அடடா கேட்டிங்களா சார், கையில வளையல போட்டிருக்கும் போது கையோட கை சேர்ந்து நடந்து போற மாதிரியே தெரியுதாமே அவளுக்குங்கிறாங்க கதிர். ஏய் இன்னொரு விஷயத்தை கேளு, என் கழுத்துல நெக்லஸ் இருக்கு பாரு, இது என் கழுத்துல இருக்கும்போது அவர் கையை என் தோள் மேலே இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுடாங்கிறாங்க தனா. ஓ அப்படி இல்லாம இருக்கு கார்த்திக் சார் அப்படிங்கிறாங்க. ஆமாடா உனக்கு இதெல்லாம் கேட்கும்போது உனக்கு கோவமா இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமா என் கோவமெல்லாம் அப்படியே மண்டையில் ஏறுதுங்கிறாங்க கதிர்.
அப்படி
அப்படி தாண்டா இருக்கு உனக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஆகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு, இதுக்கு மேலே உன்னால எல்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்கிறாங்க தனம். இந்த புடவை வளையல் நெக்லஸ் இதெல்லாம் நீ போட்டிருக்கும் போது உனக்கு இப்படியெல்லாம் தோணுனா எனக்கும் சந்தோஷம் தாங்கிறாங்க கதிர். என்ன கார்த்திக் சார் நான் சொன்னது சரிதானுங்கிறாங்க. கார்த்தி அப்படியே முகத்தை வெடுக்குன்னு கோவத்துல திருப்பிக்கிறாங்க.
டேய்
என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, அப்படியே பேச்ச மாத்தி பேசுற, என்ன வேற ஏதாவது பிளான் பண்றேன்னு கேட்குறாங்க தனா. ஐயோ என்ன தானா இப்படியெல்லாம் பேசுற, நான் பாட்டுக்கு வாழை சொட்டிக்கிட்டு அமைதியாக ஒரு ஓரமா இருக்கேன், நான் எந்த வம்பு தும்புக்கும் போறது இல்லைங்கிறாங்க.
எல்
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கத்தான் போகுது, உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற, உனக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்க போற, அதுவும் தவிர உனக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்து கொடுத்தவரே உன்னை ஹட் பண்ணியிருக்கிற மாதிரி வேற தோணுதுன்னு சொல்ற, எப்படியோ சந்தோஷமா இருந்தீங்கன்னா போதுங்கிறாங்க. ஆமாடா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. சரி சந்தோஷமா இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதுன்ட்டு போறாங்க கதிர். முதல்ல நீ கிளம்புடாங்கிறாங்க. சரி நான் போய்கிட்டே இருக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க, நான் பாட்டுக்கு போறேங்கிறாங்க. அப்போ இதை எடுத்துக்கிட்டா நீ கிளம்பிடுவீல்ல அப்படின்னு சொல்லிட்டு தனா ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்து குடிச்சிடுறாங்க. போடா போ அப்படிங்கிறாங்க. இல்லை இன்னும் கார்த்திக் சார் குடிக்கலையே இல்லைங்கிறாங்க. சார் எடுத்து குடிங்க சார், இல்லைன்னா அவன் இங்கிருந்து போகவே மாட்டான், நகர மாட்டான்னு சொல்றாங்க தனம். அதுக்கப்புறம் கார்த்தியும் எடுத்து குடிச்சிடுறாங்க.
டேய்
இப்போ போறியா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன இனி ஓகே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து ஓடிடுறாங்க.
சார்
எப்படியோ அவனை வெறுப்பேற்றி அனுப்பிச்சாச்சுங்கிறாங்க தனா.
அப்போ
இவ்வளவு நேரமா நீ பேசுனதெல்லாம் அவனை வெறுப்பேத்திற்கு தான் பேசுனியான்னு கேட்குறாங்க கார்த்தி. சார் நீங்க எடுத்து கொடுத்த புடவையை நான் கட்டியிருக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா சார்ங்கிறாங்க. தனா சந்தோஷத்துல இருக்காங்க. கார்த்தி அப்படியே மனசுக்குள்ள வெந்து முழுங்குறாங்க. மாயா ரூமுக்கு சீனு வராங்க. என்ன மிஸ்ஸஸ் சீனு அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரும்பி பாக்குறாங்க மாயா.
என்னடா
இப்பவே என்னை மிஸ்ஸஸ்ன்னு கூப்பிடுறியாங்கிறாங்க. ஆமா நான் கொடுத்த புடவை சீலை எல்லாம் கட்டிட்டியல்ல, அப்போ இப்போ எனக்கு பாதி பொண்டாட்டி ஆன மாதிரி தானுங்கிறாங்க. என்னது பாதி பொண்டாட்டி முக்கா பொண்டாட்டி, இது என்னடா இப்படியெல்லாம் பேசுறேன்னு கேட்குறாங்க மாயா.
இவங்க
ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அந்த பக்கமாக நின்று சாரு கேட்டுட்டே இருக்காங்க. புருஷன் தான் பொண்டாட்டிக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அதுதான் நான் உனக்கு புடவை வளையல் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கனே. டேய் கல்யாணம் நடந்து முடியிற வரைக்கும் மிஸ்ஸஸ் சீனுவெல்லாம் கிடையாது, மிஸ் மாயா தாங்கிறாங்க.
சரி மாயா,
பேர்ல என்ன இருக்குது, ஆனா இப்பவே உனக்கு எனக்கும் பாதி கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி தானே.
அதுவும்
தவிர இந்த புடவையில ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு தெரியுமாங்கிறாங்க. என்னது இது ஃபாரின்ல இருந்து வந்ததான்னு கேட்குறாங்க மாயா. சேச்சா அதெல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டில் ஊர்ல நானே போய் என் கையால நெசு எடுத்துட்டு வந்ததுங்கிறாங்க சீனு.
தஞ்சை
இப்படி சொன்னதுமே அந்த பக்கமா சாரு அவங்க புடவைய ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
டே
சீனு நெசமா தான் சொல்றியாங்கிறாங்க. அட ஆமா மாயா, நான் என்ன பொய்யா சொல்றேன், என் கையால நெசு கொண்டு வந்ததுதாங்கிறாங்க.
அப்படின்னா
இந்த புடவை எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தாங்கிறாங்க மாயா.
ஆனா
இந்த புடவையை நான் நெசு கொண்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் கலர் கூடுதலா இருந்துச்சு, இப்போ ஒரே நாளையில என்ன பிரைட்டா தெரியுதே, அப்படி கூட ஒரே நாளையில மாறுமா என்னன்னு கேட்குறாங்க சீனு. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஆனால் அந்த லைட்னால இது உனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுதோ என்னவோங்கிறாங்க. இருந்தாலும் இருக்கலாங்கிறாங்க சீனு. ஆமாம், இவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்காக புடவையை நெசு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், எனக்கு எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் கிடையாதான்னு கண்ணத்தை காட்டுறாங்க. ஓ அப்படின்னா நானும் உனக்கு ஏதாவது கொடுக்கணுமில்ல, அப்போ உன் கல்யாணத்துக்கு நான் பட்டு வெஷ்டி பட்டு சட்டை என் கையால் நெசு கொண்டு வந்து கொடுக்குறேங்கிறாங்க மாயா. அது வேணா கல்யாணத்துக்கு நீ விருப்பப்பட்டபடி கொடு, ஆனால் இப்போதைக்கு நலங்கு முடிஞ்ச கையோட இப்போதைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் கிடையாதா அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. சீனு ஆசையாக கண்ணை மூடி கண்ணத்தை காட்டி நிற்கிறாங்க. அப்போ தான் மாயா யோசிச்சு பார்த்துட்டு, ஓ உனக்கு நலங்குக்கு உனக்கு ஏதாவது ஸ்பெஷல் வேணுமா, சரி இருடா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்னத்தில் இருக்கிற சந்தனத்தை எடுத்து சீனு கன்னத்தில் பூசி விட்டுறாங்க.
ஏ
மாயா நான் என்னென்னமோ எதிர்பார்த்தேன், என்னது அப்படின்னு கேட்குறாங்க சீனு. நீ எனக்கு நலங்கு வச்சதுக்கு நான் உனக்கு திரும்ப நலங்கு வச்சிட்டேன், அதோ பெரியப்பா வராங்க அப்படிங்கிறாங்க. அச்சோ மாமாவா அப்படின்ட்டு திரும்புறாங்க சீனு.
ஏ எனக்கு
ஏமாத்திரியா அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயாவை பிடிக்க போறாங்க. மாயா ஓடிட்டே இருக்காங்க, பின்னாடி ஓடுறாங்க சீனு. இதை பார்த்த சாரு வெறுப்போட வெளியில வராங்க. புவனேஸ்வரி பரமேசு கார்த்தி 3 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி.
எல்லாம்
இந்த கதிர்னால தான் வெறுப்பா இருக்குங்கிறாங்க. டே அதுதான் நல்லபடியாக நலங்கு முடிஞ்சதில்ல, அப்புறம் என்ன அவனை பற்றி யோசிக்கிற, அவனை விட்டு தள்ளுங்கிறாங்க. இல்லை இல்லை தனா கட்டி இந்த புடவை அது நான் எடுத்தது இல்லைங்கிறாங்க. நீ தானே கடகடையாக போய் ஏறி இறங்கி எடுத்துட்டு வந்தேன்னு கேட்குறாங்க பரமேசு.
கார்த்தி ஆ
ஆமாம், ஆனால் புடவை காணாம போச்சுல, அப்போ தான் அந்த கதிர் அந்த புடவையை மாற்றிருக்கான்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்போவே அவன் மேலே சந்தேகமாக இருந்துச்சுங்கிறாங்க பரமேசு. ஆமாம், நான் வாங்கி கொடுத்த புடவையை கூட அவகிட்ட நெருங்க விட மாட்டேன்னு என்கிட்டயே சவால் விடுறான்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்போ தான் கதிர் ஸ்வீட் பாக்ஸோட வந்துட்டு இருக்காங்க. இந்தாங்க ஸ்வீட் சாப்பிட்றீங்களான்னு கொண்டு வந்து வைக்கிறாங்க. டே என்னடா நினச்சிட்டு இருக்கிற உன் மனசுலேன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. என் மனசுல 1000 விஷயங்கள் இருக்கும், அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்கிறாங்க.
ஏய் நாங்க
எடுத்த புடவையை நீ மாற்றி வச்சியான்னு கேட்குறாங்க பரமேசு. இந்த விஷயத்த நான் சம்மந்திக்கிட்ட சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க. ஆ தாராளமாக சொல்லுங்க, ஆனால் நிச்சயம் நடந்த பொண்ணுக்கும் அது நான் எடுத்து கொடுத்த பட்டு புடவையில நடந்திருக்குன்னு தெரிஞ்சா உங்க பையனுக்கு தான் அசிங்கம், பரவாயில்லையா அப்படின்னா சொல்லுங்கிறாங்க கதை. ஏ எங்களை பற்றி தெரியாம நீ விளையாடிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. சின்ன திருத்த மேடம், உங்களை பற்றி தெரிஞ்சதுனால தான் நான் இப்படியெல்லாம் விளையாடுறேன்னு சொல்கிறாங்க கதிர். என்ன மேடம் கதை இன்ட்ரெஸ்டாக போகுது இல்லைங்கிறாங்க. டே நீ ஒரு எறும்பு மாதிரி அப்படியே நான் நினைச்சேன்னா நசுக்கி எரிஞ்சிடுவேங்கிறாங்க புவனேஸ்வரி. மேடம் நான் எறும்பு தான், அந்த சின்ன எறும்பு யானையோட காதுக்குள்ளே போய் கொடைய ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்க, அந்த எறும்புக்கு ஏற்ற மாதிரி யானையும் ஆடணும், ஆட வச்சிருவேன் மேடம்.
இது சும்மா சின்ன டெய்லர் தான், இன்னும் மெயின் பிக்சர்ஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் ரிலீஸ் ஆகி வெளியே வந்தா ஊருக்கே படம் கட்டுவேன். கார்த்திக் அப்புறம் ஓட மாட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா தனா வந்தவங்க பாத்துக்கிறாங்க. டே கதிர் அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. டே கதிர் அவங்கள நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டியா, முதல்ல இங்க இருந்து போங்கிறாங்க தனம். அடடா தனம், நான் இவங்களுக்கு ஸ்வீட் வச்சிட்டு இருக்கேங்கிறாங்க. நீ வச்சதெல்லாம் போதும் போடாங்கிறாங்க. போயிடுறாங்க கதிர். என்ன தங்கச்சி இதை ரகுராம் கிட்ட சொல்லி பிரச்சனை பண்ணலாமான்னு கேக்குறாங்க பரமேசு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் விட்டுருங்கிறாங்க. மணிவண்ணன் அங்க வர்றாங்க, சிவராமனும் வர்றாங்க.
புவனேஸ்வரி.
அப்பா காலையிலேருந்து ஒரே வேலை, இன்னைக்கு நல்ல பசி, ஒரு கட்டு கட்டிடணும் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். ஆமாம்மா எனக்கும் தான் பசிக்குது, நல்ல ஒரு கட்டு கட்டியே ஆகணும், வாங்க போய் சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க. அந்த இடத்துக்கு பார்வதி வராங்க. வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க பார்வதி. பார்வதி அவர்களே ரொம்ப நன்றிங்கிறாங்க. என்னங்க சாப்பாடு போடுறேன்னு சொல்றேன், இதுக்கு போய் நன்றி சொல்றீங்க, இது நாள் வரைக்கும் இப்படி எல்லாம் பேசுனதில்லை நீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா உனக்கு சீனுவை சாருவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சில கிறுக்கு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேல, இப்போ மாயாவுக்கும் சீனுவுக்கும் தான் கல்யாணம் நடக்குது. அது வரைக்கும் நீ உள்ள நுழையாம இருந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறியல, அதுக்கு தான் இந்த நன்றிங்கிறாங்க சிவராமன்.
அட
இதுல என்னங்க இருக்கு, யாருக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட தானே கல்யாணம் நடக்க போகுது, சாருவுக்கு பிடிச்சது நடக்க போகுதுங்கிறாங்க பார்வதி. என்னது அப்படின்னு மணிவண்ணன் சிவராமன் ரெண்டு பேருக்கும் சந்தேகமாகவும் இருக்கு. சந்தேகமா என்னன்னு கேட்கறாங்க.
இல்லைங்க
சாருவுக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கும் ஒரு கல்யாணம் நடக்கும்ல, அதை தான் நான் சொன்னேங்கிறாங்க. ஆமாம்மா அவளுக்கும் ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், இப்போ வரைக்கும் சாப்பாடு போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் மணிவண்ணன் பார்வதி மூணு பேரும் போய் சாப்பிடலான்னு போறாங்க. ஜானகி தனியா நின்று சாரு அதே மாதிரி புடவை கட்டிட்டு வந்ததை யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. மாயாவும் அதே மாதிரி புடவை, ஆனா சாரு புடவை தான் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவே யோசிக்கிறாங்க ஜானகி. ரகுராம் ஜானகி அப்படின்னு சத்தம் போடுறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. என்ன யோசனையாவே இருக்கே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சமாளிக்கிறாங்க ஜானகி. நலங்கு தான் நல்லபடியாக சந்தோஷமா முடிஞ்சதில்ல, அப்புறம் ஏன் உன் முகத்துல சோகம், உன் முகத்துல சந்தோஷத்தையே காணுமேன்னு கேட்குறாங்க ரகுராம். இல்லைங்க எனக்கும் சந்தோஷம் தானுங்கிறாங்க. இல்லையே அப்படி தெரியலையே, ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியாங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்கிறாங்க. இங்க பாரு, நீ எப்பெல்லாம் என்கிட்ட உண்மையை சொல்ல மறைக்கிறியோ அதனோட பின் விளைவு பெருசா வந்து விடியுது.
இது
மனசுல ஏதோ ஓடிட்டு இருக்கு, உன் பிரச்சனை என்னங்கிறது என்கிட்ட சொல்லு, நான் அதுக்கு தீர்வு சொல்றேங்கிறாங்க. ஜானகி சொல்லலாமா வேண்டாமான்னு தயங்கி தயங்கி நடந்ததையெல்லாம் அப்படியே குழப்பிக்கிட்டே இருக்காங்க.
ரகுராம்.
இல்லைங்க நடுவில் ஏதேதோ டென்ஷன், அவ்வளவுதான், வேலை அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தனாவோட புடவை வேற காணாம போயிடுச்சு.
அது
அதுக்கப்புறம் பார்த்தா மாயாவும் சாருவும் ஒரே மாதிரி புடவை கட்டிட்டு வந்தாங்க. அப்படியே என்னென்னமோ ஆயிடுச்சுல்ல, அதையெல்லாம் நினைச்சு தான் நான் ஒரு மாதிரி ஆயிட்டேங்கிறாங்க ஜானகி. ஜானகி நடந்ததையெல்லாம் எதுக்கு நினைச்சு கவலைப்படுற, அதை நல்லபடியாக நடந்து முடிஞ்சதில்ல, அடுத்தது கல்யாணம் தான், அதுவும் நல்லபடியாக நடக்கும், நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத வான்னு கூட்டிட்டு போறாங்க ரகுராம். கார்த்தியும் பரமேசும் வெளியில போயிட்டு வர்றாங்க. புவனேஸ்வரி ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு கல்யாண வேலையா வெளியில போயிட்டு வந்தோங்கிறாங்க. இங்க பாருங்க, போறதா இருந்தா நீங்க மட்டும் போக வேண்டியதானே, கார்த்தியை எதுக்கு கூட்டிட்டு போறீங்க, கார்த்தியை வெளியில யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க புவனேஸ்வரி. அத்தை எதுக்கு தேவையில்லாம பயப்படுறீங்கிறாங்க. இல்லடா, நீ பாட்டுக்கு அசால்ட்டா வெளியில போயிட்டு வந்து சின்னதா ஒரு அடிபட்டு காயமாயிட்டா கூட ஒரு அபசகுணம்னு கல்யாணத்தை தள்ளி போட்டுருவாங்க.
இது
20 வருஷமா எனக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பை அணைக்க போறதே இந்த கல்யாணம் தான். ரகுராமையும் ஜானகியும் பழி வாங்குறதுக்கான எனக்கு கிடைச்ச ஆயுதமே இந்த கல்யாணம் தான். என்ன நடந்தாலும் சரி, ஆனா இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். தனா கழுத்துல கார்த்தியை தாலி கட்டியே ஆகணும். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா கதிர் இந்த வீட்டை விட்டு போயே ஆகணும். அதுக்காக நாம எதுவும் பண்ணக்கூடாது. ஆனா அந்த ரகுராமே கதிரை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லணுங்கிறாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண முடியுங்கிறாங்க. ஆமா, இன்னைக்கு தாலி கொடுக்குற ஃபங்க்ஷன் இருக்குதுல்ல, அந்த விசேஷத்தை வச்சே ரகுராம் வாயால கதிரை வீட்டை விட்டு வெளியே போடான்னு நான் சொல்ல வைக்கிறேன் பாருங்கிறாங்க புவனேஸ்வரி. ரகுராம் வீட்டுல தாலி கோர்க்கிற ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்துட்டு இருக்குது.
ரகுராம் வீட்டில் தாலி கோர்க்கிற விசேஷம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஜானகி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பரமேஷ் காலை உள்ள விட்டுறாங்க.
ஜானகி அந்த தட்டை தவற விட்டுறாங்க.
பரமேஸ்வரி.
உடனே கதிரை பார்த்து ஏண்டா நீ என்னடா ஆரம்பத்துல இருந்து அபசகுணமாவே பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க. அபசகுணம் பண்றது நீங்களா நானான்னு கேக்குறாங்க கதிர். ரகுராமுக்கு கோவம் வந்ததும் கதிரை எல்லாரும் முன்னாடியும் அடிச்சிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே போடாங்கிறாங்க. கதிரும் போறாரு. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.